Superstar க்கு சல்யூட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமை இப்போ ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து துவங்கி பேசிகிட்ருக்காரு. இது வந்து உலக சாதனை படைக்கப் போகிற ஒரு நிகழ்ச்சி. அதாவது தொடர்ந்து 50 மணி நேரம் இவர் வந்து லைவாக பேச போகிறாரு இடைவிடாமல். இவர் கூட வந்து நிறைய சினிமா பிரபலங்களும் பேச போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்லேருந்து ஒரு 100 பேர் வரையும் இவர் கூட வந்து ஜாயின் பண்ணி அவங்களும் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பகிர்ந்துக்க போகிறாங்க. தொடர்ச்சியாக 50 மணி நேரம் இடைவிடாமல் லைவ் ப்ரோக்ராம் இது. அந்த லைவ் ப்ரோக்ராமை இப்போ துவங்கி ரன் ஆகிட்டுருக்கு. அதில் வந்து ஆர்ஜே விக்னேஷ்காந்த் பேசிகிட்ருக்காரு. கூடவே நம்ம மைம் கோபி அவர்களும் வந்திருக்காங்க. ஸோ அவரும் தலைவரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்ருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து அதில் சொல்கிறாரு. தலைவரோட ஏர்லி லைஃப் பற்றி, அப்புறம் தலைவர் வந்து எப்போது அவருடைய மனைவியான லதா Rajinikanth அவர்களை முதல் முதலாக சந்தித்தது பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்ருக்காரு. ஸோ தலைவரோட ரசிகர்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும் தலைவரை பற்றி. தலைவருக்காக இப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி ஒரு உலக சாதனை படைக்கப் போகிற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி பேசிகிட்டு இருக்கார்ல, கண்டிப்பாக தலைவரோட ரசிகர்கள் நம்ம வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுதான் அவரை வந்து மேலும் ஊக்கப்படுத்தும்.